ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க சேரன் பாண்டியன். நான் 1330 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, அற்கா இயல்பெற்று செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல் அப்படின்ற திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் தலை சிறந்த மனிதர் யார்? எந்த மனிதரை உலகம் வியந்து பார்த்து போற்றி புகழுகின்றது? எல்லா மனிதனும் சமம் என்றால் மனிதனை மனிதன் பார்த்து வியப்பதும் மனிதன் மனிதனை பார்த்து அஞ்சுவதும் அடிமைப்படுத்துவதும் எதற்காக? சக மனிதருக்குள்ளே போட்டியும் பொறாமையும் சண்டையும் குழப்பமும் நிகழ்வது எதற்கு? எல்லா மனிதர்களுக்கும் இந்த உலகில் எல்லாவும் பொதுவாக இருக்கும்போது ஒருவன் செல்வந்தனாகவும் மற்றொருவன் ஏழையாகவும் இருக்க என்ன காரணம்? ஐந்து பூதங்களான நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகியவை அனைவருக்கும் பொதுவாக இருக்கும்போது ஒருவன் மற்றொருவரிடம் கையேந்தி நிற்பதும் அவன் முன்பு பணிந்து கை கட்டி நிற்பதும் எதற்கு? எல்லோருக்கும் உடல்கள் இருக்கின்றது, அதில் ஐந்து புலன்கள் இருக்கின்றது, அதில் வலியும் சுகமும் தெரிகின்றது. அது எல்லோருக்கும் இருக்கின்றது என்று தெரிந்தும் ஒருவன் மற்றொருவனை ஏன் காயப்படுத்துகின்றான்? உலகில் இருக்கும் அனைவரும் சமம்தானே, பிறகு ஏன் ஒருவரை ஒருவர் சமமாக நடத்துவதில்லை? செய்யும் தொழிலை வைத்தும் இருக்கும் இடத்தை வைத்தும் உண்டு உடுத்தும் உடைமைகளை வைத்தும் ஜாதி, மதம், இனம், மொழி என்று வேற்றுமைகளை கொண்டு உலகை கூறு போடுவது எதற்கு? இதற்கெல்லாம் என்ன காரணம்? எது காரணம்? சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். பொய்யாக வேடமிட்டு பாட்டு பாடி ஆட்டமாடி நகைச்சுவை செய்து நடிப்பவர்களை பார்த்து ரசிக்கின்றார்கள். ரசிப்பதோடு நிறுத்தாமல் அவர்களுக்கு மயங்குகின்றார்கள். உடலை காட்டி, உருவத்தில் பாவனைகளை காட்டி, வாயால் வசனங்களை பேசி, கற்பனைகளை கதையாக்கி காட்சிப்படுத்தி பொழுதை போக்கும் நாடக நடிகர்களை பார்த்து ரசிக்கின்றார்கள், அடிமைகளாகின்றார்கள் மனிதர்கள். அவர்களை ஏதோ வானத்திலிருந்து குதித்தவர்களைப் போல வியந்து பார்க்கின்றார். நாடக நடிகர்கள் தலைவர்களாக, மருத்துவர்களாக, நீதிபதிகளாக, காவலர்களாக, காதலர்களாக, கணவன் மனைவியாக, ஏழையாக, செல்வந்தனாக, நல்லவனாக, கெட்டவனாக, மாதா, பிதா, குரு, தெய்வமாக இன்னும் பல வேடங்களில் நடிக்கின்றார். அப்படி பொய்யாக நடிக்கும் நடிகர்களுக்கு கிடைக்கும் மரியாதை கூட உண்மையில் மாதா, பிதா, குரு, தெய்வமாக வாழ்பவர்களுக்கு கிடைப்பதில்லை. இதில் இருந்தே ஒன்று நன்றாக புரிகின்றது, மனிதர்கள் உண்மைக்கு தலைவணங்குவதை விட பொய்மைக்கு அடிமைகளாக வாழ்கின்றார்கள் என்று. எப்போது மனிதன் உண்மையான நல்ல மனிதர்களை சிறைப்படுத்தி, கல்லால் அடித்து காயப்படுத்தி, நல்லவற்றை சொன்னவரையெல்லாம் துச்சமென அவமதித்து, அவர்களையெல்லாம் உலகில் நிம்மதியாக வாழ விடாமல் நோகடித்து, பொய்யாக வேடமிட்டு புகழுக்காகவும் பொன் பொருள் பணத்துக்காகவும் நடிப்பவர்களுக்கு தலைவணங்குகின்றார்களோ அப்போதே புரிந்துவிட்டது மனிதர்கள் மாயைக்கு மயங்கி இருக்கின்றார்கள் என்று. எனவே நான் நடிகர்களை குறை கூறவில்லை, அவர்களும் மனிதர்கள் தானே. அவர்கள் தங்கள் தொழிலை செய்கின்றார்கள், தங்கள் வாழ்வை வளப்படுத்தி கொண்டு மக்களுக்கும் பல நல்ல செய்திகளை கற்ற கலைகள் மூலம் உலகுக்கு சொல்லுகின்றார்கள்.
இருப்பினும் நடிகர்களும் நடிப்பு துறையை சார்ந்த சகல கலைஞர்களும் இப்படி வாழ்நாள் முழுவதையும் நடிப்பதற்காகவே கழித்துவிட்டால் எப்போது நிஜமாக வாழப்போகின்றார்? நடிகர்கள் வாழும் வாழ்வை பார்த்து உலக மக்கள் எல்லோருமே செய்யும் தொழில்களை விட்டுவிட்டு நடிகர்களாகவே எண்ணுகின்றார். காரணம், நிஜமாக வாழ்வதை விட மக்களின் முன்பு பொய்யாக வேடமிட்டு நடிப்பவர்களுக்கே புகழும் சிறப்பும் கிடைக்கின்றது என்று எண்ணுகின்றார். அப்படி உலகில் எல்லோருமே நடிகர்களாகிவிட்டால் உலகில் யார் நிஜமாக இருக்கின்றார்கள், யார் நடிக்கின்றார்கள் என்றே தெரியாமல் போய்விடும். நடிப்புத்துறை என்பது எதற்காக தோன்றியது, எந்த நோக்கத்திற்காக தோன்றியது என்பதே தெரியாமல் எல்லோருமே நடிகர்களாகி கொண்டிருக்கின்றார். வாழ்வை உண்மையாக வாழ முடியாமல் அவரவர் வாழ்வில் அவரவர்களே நிஜமான கதாநாயகர்கள், அவரவர் வாழ்வில் அவரவர்களே கதாநாயகிகள் என்பதை மறந்து திரைத்துறையில் கதாநாயகன் கதாநாயகியாக நடிப்பவர்களுக்கு கோவில்களை கட்டி வழிபடுவதும், அவர்களின் உருவத்தை பெயரையும் உடலில் பச்சை குத்திக் கொள்வதும், அவர்களை எண்ணி ஏங்கி தவிப்பதும், அவர்களுக்காக உடலை வருத்தி தற்கொலைகளை செய்து கொள்வதும், அவர்களுக்காக அடிமைகளாக வாழ்வதும் எதற்காக? நடிகர்களையும் விளையாட்டு வீரர்களையும் சில அரசியல் பிரமுகர்களையும் மக்கள் பொது இடங்களில் பார்த்தால் அவர்கள் பின்னால் கூட்டம் கூட்டமாக ஓடுவதும், பிறகு அந்த பிரபலங்களால் அவமானப்படுவதும், அதனால் அந்த பிரமுகர்களை அவமானப்படுத்துவதுமாக இருக்கின்றார்கள் மனிதர்கள். இதெல்லாம் தேவைதானா என்று சற்று சிந்தித்து பாருங்கள். அவர்களும் சக மனிதர்கள் தானே. அவர்கள் ஏன் ஏழைகளை பார்த்தால் விரட்டி அடிப்பதும் செல்வந்தரை பார்த்தால் கட்டி அணைப்பதும் எதற்காக? அதை போலத்தான் அரசியல்வாதிகளுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் மனிதர்கள் அஞ்சுவதும் அவர்களுக்கு அடிபணிவதுமாக இருக்கின்றார். மக்களால் உருவாக்கப்பட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களுக்காக பணிபுரியும் அரசியல்வாதிகளுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் அவர்கள் செய்யும் நல்ல பணிகளுக்கும் மரியாதை கொடுக்கலாமே தவிர அவர்களுக்கு அஞ்சி அடிபணிவதும் அவர்களிடம் அடிமைகளாக வாழ்வதும் எதற்கு? மக்களுக்கு சேவை செய்ய மக்களால் பணியமர்த்தப்பட்டு மக்கள் கொடுக்கும் ஊதியத்தை பெறும் ஊழியர்கள் அந்த மக்களை இழிவாக நடத்துவதும் அவர்களின் உணர்வுகளை புரிந்திடாமல் கிடைத்த அதிகாரத்தை கொண்டு மக்களையே துன்புறுத்துவதும் எதற்காக? மக்களுக்கு சேவை செய்து அதில் ஆதாயம் பெற்று வாழ்பவர்கள் தாங்கள் மக்கள் சேவகர்கள் என்பதையே மறந்து மக்களுக்கு தாங்களே முதலாளிகள் என்று எண்ணுவது எதற்கு? இன்னும் தனியார் நிறுவனங்களையும் தொழிற்சாலைகளையும் நடத்தும் செல்வந்தர்கள், வியாபாரிகள் மக்களை கொண்டு தயாரிக்கும் பொருட்களை மக்களுக்கே அதிக விலைக்கு விற்று செல்வந்தர்களாக உயர்ந்து கொண்டே போகின்றார். ஆனால் அவர்களுக்காக அவர்களிடம் பணிபுரியும் மக்களோ ஏழை தொழிலாளிகளாகவே இருக்கின்றார். பணக்கார முதலாளிகள் முன்பு ஏழைகளாக, அடிமைகளாக, கடனாளிகளாக கை கட்டி ஒரு மனிதன் மற்றொரு சக மனிதன் முன்பு கட்டுப்பட்டு நிற்கின்றான். இதெல்லாம் எதற்காக என்று சற்று சிந்தித்து பாருங்கள். எல்லாம் இந்த நிலையில்லாத காசு பணத்திற்காகத்தான். காசு பணம் யாரிடம் இருக்கின்றதோ அவர் எதை வேண்டுமானாலும் செய்திட முடியும், கடவுளைப் போல. காசு பணம் யாரிடம் இல்லையோ அவர் எதையும் செய்திட முடியாது, இறந்த பிணத்தைப் போல. இவ்வாறு உலகப் பொருட்களுக்கு மனிதன் தீர்மானித்த விலை மதிப்புத்தான் காசு பணம். அந்த காசு பணம் தான் மனிதனை மதிப்பற்றவனாக்கிவிட்டது மற்றொரு மனிதன் முன்பு.
காசு பணம் இருப்பவனுக்கு எங்கு சென்றாலும் மதிப்பு. அவன் கொலை கொள்ளை செய்து விபச்சாரம் செய்பவராக இருந்தாலும் பல குற்றங்களை புரிந்தவராக இருந்தாலும் அவர்களுக்கு கிடைக்கும் மரியாதையானது ஏழ்மையில் வாழ்ந்தாலும் யாருக்கும் எந்த தீங்கையும் செய்யாத நல்லவர்களாக இருப்பவர்களுக்கு கிடைப்பதில்லை. இதனால் தான் பலரும் நல்லவராக வாழ நினைப்பதில்லை. பல குற்றங்களை புரிந்தாவது பணக்காரராக வாழ வேண்டும் என்றே எண்ணுகின்றார்கள். ஆனால் திருவள்ளுவரோ நிலையாமை என்ற அதிகாரத்தில் நில்லாதவற்றை நிலையென என்றுணரும் புல்லறிவாண்மை கடை என்கின்றார். இந்த உலகத்தில் உனக்கு எது நிலையானதாக உன்னிடத்தில் இல்லையோ அந்த நிலையில்லாததை நிலையானது என்று நம்பி ஏமாறும் அறிவை தூக்கி எறி என்கின்றார். நீ சேர்க்கும் பெரும் செல்வமானது கூத்தாடும் இடத்தில் கூடும் கூட்டத்தை போன்றது. அந்த பெரும் செல்வம் கூத்து முடிந்து கூட்டம் களைவதைப் போல உன்னை சேர்ந்து உன்னை விட்டு விலகி ஓடும் என்று சொல்லுகின்றார். அதைத்தான் கூத்தாட்டு அவை குழாதற்று பெருஞ்செல்வம் போக்கும் அது விழித்தற்று என்று சொல்லுகின்றார். எனவே உன்னிடத்தில் பெரும் செல்வம் சேருகின்றது என்றால் அது உன்னை விட்டு விலகிச் செல்ல வழி பார்த்து காத்து கிடக்கும். சேர்த்தும் செல்வத்திற்கு ஏற்ற செலவினை உண்டாக்கும். அதை நீ என்னதான் மலை போல சேர்த்து வைத்தாலும் அது கதிரவன் முன்பு கரையும் பனி போல உருகி கொண்டேதான் இருக்கும். எனவே செல்வம் நிலைக்காத இயல்பை உடையது. அத்தகைய பொன்னையும் பொருளையும் காசு பணத்தையும் ஒரு மனிதன் பெற்றால் அப்போதே உடனுக்குடனே நிலையான நல்ல அறங்களை செய்ய வேண்டும். அதைத்தான் திருவள்ளுவர் அற்கா இயல்புற்று செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல் என்று சொல்லுகின்றார். காரணம், இந்த உலகில் எதுவும் நிலையானது இல்லை. ஓடும் காலத்தின் வேகத்தில் நமது உடலும் நிலையில்லாது இளமை முதுமை என்று நோய் கொண்டு பிறப்பு இறப்பு என்று மண்ணில் மட்கி மறைகின்றது. அத்தகைய உடலுக்கு உழைத்து உண்டு சேர்த்த அத்தனையும் வீணாய் போகின்றது. தனது என்று பாதுகாத்து பார்த்து பார்த்து வளர்த்த உடலை உலகில் மனிதனுக்கு நிலைக்கவில்லை என்ற போது இந்த உடலை கொண்டு கிடைத்த வாய்ப்பை தவற விடாமல் விரைவாக நிலையான நல்ல அறஞ்செயல்களை இந்த பிறப்பை கொண்டு அதில் கிடைத்த பொன்பொருளை கொண்டு செய்திட வேண்டும். காரணம், நேற்று இருந்தவன் இன்று இல்லை, இன்று இருப்பவன் நாளை இருப்பானா என்று தெரியாது. ஏனென்றால் காலம் என்றவால் இந்த உடலை இளமை முதுமை என்று ஒவ்வொரு நொடியும் செதுக்கிக் கொண்டே இருக்கின்றது. அதைத்தான் திருவள்ளுவர் நெருநல் உளனொருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து உலகு என்றும் நாளென ஒன்று போல் காட்டி உயிரீரும் வாழது உணர்வார் பெறின் என்றும் சொல்லுகின்றார். எனவே மரணம் வந்து இந்த உடல் அழிவதற்கு முன்பு நல்ல அறஞ்செயல்களை விரைந்து செய்து முடித்திட வேண்டும். அதாவது நாச்சற்று விக்கல் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.